மகா கிருபையுள்ளவராம் இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 94:18. கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது. அருமையானவர்களே, கர்த்தருடைய கிருபை இல்லாவிட்டால் நாம் இன்று உயிரோடு இல்லை. கர்த்தர் நமக்கு துணையாக இராவிட்டால் நாம் காணாமல் போயிருப்போம். கர்த்தருடைய கிருபை இதுவரை நம்மை ஏந்தினது. அந்த கிருபை இதுவரை சுமந்தது. அந்த கிருபை நம்மை தப்புவித்தது. கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்குகிறது. அந்த கிருபை இல்லாமல் உயிர் வாழ முடியாது, வாழவே தெரியாது. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய கால்கள் சறுக்கும் போதெல்லாம் அவர் கிருபை நம்மை தாங்குகின்றது. நம்முடைய உள்ளத்தில் ஏராளமான விசாரங்கள் பெருகையில் கர்த்தருடைய ஆறுதலின் கரம் நம்மை தேற்றுகிறது. உடைக்கப்பட்ட, நொறுக்கப்பட்ட, ஒன்றுமில்லாத, சோர்ந்து போய் நிர்கதியற்ற நின்ற வேளையில் இதற்கு மேல் தாங்க பலனில்லை, பலனற்று ஓட்டை போல காய்ந்து நொறுங்கி போய் இருந்த நம்மை தாங்கினது, மீண்டும் தூக்கி நிறுத்தியது கர்த்தருடைய கிருபையே. இதுவரை தாங்கின கிருபை, இதுவரை நடத்தின கிருபை இனிமேலும் தாங்கும், நடத்தும், உயர்த்தும், உருவாக்கும், மேன்மை அடைய செய்யும். கிருபையை சார்ந்து வாழ்வோம். கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அந்த கிருபை அவரையே சார்ந்து வாழ்கின்ற நம்மை எந்நாளும் எப்போதும் சூழ்ந்து கொள்வதாக. ஆமேன்.